Hello guys, welcome to our channel. இன்றைக்கி நம்ம G P N cooking channel என்ன பார்க்க போகிறோம்னா சேமியா உப்புமா எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அடுப்பத்தை வச்சுக்கலாம். ஒரு வடை சட்டி வச்சுக்கலாம். ஊற்றிக்கலாம். காயிட்டோம். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு போட்டுக்கலாம். இப்போ கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. மூணு ஸ்பூன் கடலை பருப்பு போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு வர மிளகா. இது நல்லா வணங்கட்டும். இப்போ இது தேவையான உப்பு கொஞ்சம். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். வெறும் மிளகாத்தூள் கொஞ்சம். வணங்கிடுச்சு. தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டோம். நல்லா கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தண்ணி கொதிக்கிட்டு நம்ம இப்போ சேமியாவை சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே சேமியாவை வறுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் ஊற்றி வறுத்து வச்சுருக்கேன். நீங்களும் வறுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணியாச்சு. இது ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சு அப்படியே சிம்லேயே போட்டு மூடி வைங்க. அப்புறம் ரெடி ஆகிடும், பார்க்கலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஆமாம், கொத்தமல்லி இலை தூவிக்கலாம்.
இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இது நல்லா ஆறினோடனே உதிர் உதிராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.